ஹலோ ஹலோ பரத், சொல்லு. அர்ஜென்டா ஒரு இடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், அப்ப சீக்கிரம் வந்துட்டு போயிரு. ஹலோ வாடா, எப்படி இருக்கிற? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. ஆ உட்கார். ஏ இளவரசன் ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா? ஃப்ரெண்ட் வந்திருக்காரு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. ஆ அந்த கொண்டு வந்துடுறேன். காலில் என்ன அடி? ஐயா தோட்டத்துல புல்லு வெட்டிக்கிட்டு இருந்தேன், மண்வெட்டி கொஞ்சம் காலில் பட்டுருச்சியா. வேலை பார்த்து செய்யக்கூடாதா? என்ன பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப சோகமா இருந்த மாதிரி இருக்குது. இல்லையா, மக உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா. அப்படியா? சம்பளம் எல்லாம் வந்துருச்சு இல்ல? ம் ம் ம். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்றாங்க? என் மகன் லண்டன்ல டாக்டரா இருக்கான். Thanks ஐயா. ஐ ஸ்பெஷலிஸ்ட், மாசம் அஞ்சு லட்சம் சம்பளம். ம் பொண்ணு சுவிட்சர்லாந்து இருக்குது, மருமகன் பெரிய பிசினஸ் மேன். ஒரு காலத்துல சின்ன வயசுல டயர் உருட்டி தெரிஞ்சேன். இப்ப பாரு, கடவுள் என்னை நல்லா ஆசீர்வதிச்சிட்டாரு. ஒண்ணுக்கு ரெண்டு கார் இருக்குது, அதுவும் ஆடி கார் இருக்குது. அன்னோன் நம்பர்ல கால் வருது, இது யாரும் தெரியலையே. ஹலோ, ஆமா, என்ன விஷயம்? அடிபட்டாங்க, அதுக்கு ஆம்புலன்ஸ் கால் பண்ண வேண்டியதானே? அது முன்னாடி போட்டிருந்தேன், உதவி அவசர உதவிக்குன்னு போட்டிருந்தேன். ஆ ஆ அதெல்லாம் வர முடியாதுங்க. என் கார் நாத்தம் பிடிக்கிறதுக்கா? அது ஒரு நேரத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். போனவங்க இளவரசன், அது யாருன்னு பாரு. ஐயா, யாரோ அனாதை இல்லத்திலிருந்து வந்திருக்காங்க. அனாதை இல்லத்திலிருந்து வந்திருக்காங்களா? நாய் எங்க? ஓ, இந்த நேரம் பார்த்தா வாக்கிங் கூட்டு போவா. சரி வர சொல்லு. சொல்லுங்க சார். டிவைன்ங்கிற அனாதை இல்லத்திலிருந்து வந்திருக்கோம் சார். சரி, அங்க ஐம்பத்தைந்து ஆதரவற்ற அனாதைகள் அங்க இருக்கிறாங்க சார். தயவுசெய்து உங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யுங்க சார். உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைதான், நான் உங்களுக்கு கால் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறேன் சார். ஏதாவது பார்த்து செய்யுங்க சார். இப்பெல்லாம் உடனே பண்ண முடியாது, போங்க. கவர்மெண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது பாருங்க சார். இந்த டேப்லெட் வச்சிருக்கிறோம், நீங்க வேணா நெட்ல கூட போய் சர்ச் பண்ணி பாருங்க சார். நீங்க நினைச்ச நேரத்துக்குலாம் நாங்க செய்ய முடியாது, செய்யறேன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன? தயவுசெய்து உங்களால முடிஞ்ச ஏதாவது சின்ன உதவி செய்யுங்க சார். எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, போங்க. சரிங்க சார், போயிட்டு வரேன் சார். அது என்னன்னு தெரியலப்பா, நான் இந்தியா வந்துட்டேன்னா எப்படிதான் தெரியுமோ தெரியாது மத்தவங்களுக்கு. கரெக்டா போன் பண்ணிடுறாங்க, கரெக்டா வந்துடுறாங்க. ஏய், நான் ஒன்னையும் சொல்லல, தப்பா நினைச்சுக்காத. அப்புறம் நீ என்ன விஷயமா வந்தேன்னு சொல்லவே இல்லையே. அது ஒண்ணும் இல்லப்பா, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்கேன். சரி, அதனால அதை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு கெஸ்ட்டை கூப்பிடான்னு நினைச்சேன். உங்களை ஞாபகம் வந்துச்சு, நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு வேற கேள்விப்பட்டேன். சரி, அதுக்கு உங்களுக்கு தகுதி சாரி தகுந்த நேரம் இல்லாதனால வேற யாரையாவது வைத்து ஆரம்பிக்க வேண்டியதான். கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு, கடவுள் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு பணம் பொருள் ஆஸ்தி எல்லாம் சேர்த்துட்டு இப்படி கஞ்சத்தனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ம், என்னவோ எல்லாரும் கணக்கு கொடுக்கணும்.